வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் பொருந்துமாறு வணங்கி மகிழும் இந்த நல்ல தருணத்திலே எழுபது அதிகாரங்கள் முற்று பெற்றுவிட்ட நிலையில் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரத்திற்குள் அடியெடுத்து வைக்கின்றோம். அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பறிதல். இந்த அதிகாரத்தை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. ஒருவருடைய உள்ள குறிப்பை அவர் கூறாமலேயே அவர்களுடைய நடை, உடை, பாவனை இவற்றிலிருந்து அறிந்து கொள்ளக்கூடிய திறமையை நாம் குறிப்பறிதல் என்று அழைக்கின்றோம். இது இப்படியிருக்க, ஔவையின் மூதுரை பாடலொன்று ஒரு அவையில் சென்று ஒரு கட்டுரையை வாசித்து அதன் உட்கருத்தை விளக்கிச் சொல்ல தெரியாதவர்களே நல்ல மரமாக இருப்பார்களேயொழிய, காட்டிலே உயர்ந்தோங்கி வளர்ந்து நின்று இலையோடும் கிளையோடும் வேர்களோடும் நிற்கக்கூடியவைகள் அல்ல நல்ல மரங்கள் என்று, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நன்மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம் என்று குறிப்பிடுகிறது என்பதோடு, குறிப்பறிதல் பற்றி திருக்குறள் கூறும் உண்மைகளை இந்த அதிகாரத்தின் ஊடாக பயணித்து நம்மால் அறிந்து கொள்ள இயலும் என்று கூறி, தினம் ஒரு திருக்குறள் வரிசையில் இன்று அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பறிதல். குறள் ஒன்று. கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி. எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி. விளக்க உரை. எழுபத்தி ரெண்டு விழுக்காடு நீரால் சூழப்பட்ட இந்த பூமி பந்தினுக்கு எவரொருவர் பிறருடைய உள்ள குறிப்பை உள்ளபடியே உணர்ந்து கொள்ளக்கூடிய திறமையை பெற்றிருக்கிறார்களோ அவர்களே நல்ல அணிகலன்களாக திகழ்வார்கள் என்பதனை சொல்லி எளியேன் சாந்தகுமாரின் இந்த உரையை இனிதே நிறைவு செய்கின்றேன். செவிமடுத்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழவும், உங்களுடைய அன்பு செல்வங்கள் அளவற்ற கல்வி வளமும் உலகாலும் அறிவாட்சிமை திறமும் பெற்று மேலோங்கி வாழவும், உங்களுடைய இனிய இல்லறம் துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை எனும் வள்ளுவனின் வாய்மொழியில் சிறக்கவும் எல்லாம் வல்ல மெய்ப்பொருளை தொழுது நிற்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.